அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்ன சார் கட்டை அவுத்தோட சொன்னால் சிரிக்கிறீங்க? சிரிக்காமல் பின்ன என்ன பண்ணுறது? கரன்சி அடிக்க வந்த என்னையே கட்டை அவுத்து விட சொல்கிறீங்களே. என்னது, கரன்சி அடிக்க வந்தீங்களா? அப்போ நீங்கள் என்னது கரன்சி அடிக்கவா? Flashback start. Mister Vijay, நீங்கள் இந்த நாற்காலியில் உட்காந்துருக்கிறீங்க. வில்லன்ட்ட பேசி முடித்ததுமே எந்திரிச்சு ஸ்டைலாக இந்த தொப்பியை மாட்டிட்டு அப்படி நடந்து வர்றீங்க. பக்காவாக நடந்து வர்றாரு. சூப்பர். கட். மிஸ்டர் விஜய், சூப்பராக பண்ணுனீங்க. கண்டிப்பாக என்னோடய அடுத்த படத்துலையும் உங்களுக்கு சான்ஸ் தருவேன். ரொம்ப thanks sir. Police station. Mister Vijay, நீங்கள் அமர்நாத்தை பார்த்து பயங்கரமாக ஹீரோ ரேஞ்சுக்கு டைலாக் பேசுகிறீங்க. தெருவுக்கு தெருவு கேட்டுப்பாரு, இந்த விஜய் பற்றி தெரியும். இதுதான் உன் முடிவா விஜய்? ஒரு தடவை தான் சொல்லுவேன். கட். சார், நீங்கள் இன்னைக்கு பெரிய ஸ்டாரு, பெரிய நடிகர். எங்கள் கதையை கேட்டுட்டு கதைக்கு மதிப்பு கொடுத்து ஃப்ரெண்ட்லியாக நடித்து தந்ததுக்கு ரொம்ப thanks sir. Flashback end. இப்போ தெரிஞ்சிருக்குமே நான் யாருன்னு. ஆஹா, இந்த போலீஸு ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டியா? ஷூட்டிங் முடிச்சுட்டு வழியில் ஃப்ரெண்டு கூட ஃபோனில் பேசிகிட்டு இருந்தேன். அப்போ தான் இந்த தீபக் இருக்கானே, அவன் பேசினது கேட்டுச்சு. டேய், அவர் பேச்சே சரியில்லை, பயந்து பயந்து பேசுகிற மாதிரி இருக்குது. இப்போ என்ன பண்ணுறது? அவர் கடத்தின தங்கத்தை பணமாக மாற்ற சொன்னார். பத்து கோடிக்கான கமிஷன் எடுத்தாச்சு. பணத்தை கொண்டு போய் அவர்கிட்டே ஒப்படைச்சிட வேண்டியது தான். ஆமாம் தீபக், இல்லைன்னா நமக்கு பிரச்சனை ஆகிடும். இப்படி உன் ஆள் பேசிக்கிட்டதை நான் கேட்டேன். மேட்ரு என்னன்னு தெரிஞ்சதும் என் கூட வேஷம் போட்ட எல்லா போலீஸையும் அள்ளிட்டு இங்கே வந்துட்டேன். எவ்வளவு நாளைக்கு தான் நானும் சின்ன சின்ன கேரக்டரில் நடிக்கிறது? ம் ஹீரோவாக ப்ரொமோஷன் ஆக வேண்டாமா? சார், இது ரொம்ப அநியாயம் சார். நீ செஞ்சது மட்டும் நியாயமா? ஆஹா, என்னடா இது, என்ன நடக்குது? ஒன்றுமே புரியலையே ஐயா. நாங்கள் மூணு பேரும் நம்பர் ஒன்று ஆகிறதுக்காக கடத்தல்ல இறங்கணும். அப்புறமா தான் தெரிஞ்சது நாங்கள் கடத்தின பார்ட்டிங்க எங்களை விட பெரிய கடத்தல் பார்ட்டிங்கன்னு. அவங்க நம்பர் ஒன் ஆயிட்டாங்களேன்னு நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணினேன். அப்புறம் என்னென்னா இந்த ஹவுஸ் ஓனரு பணத்தை எங்கே வச்சிருக்காருன்னு தெரியாமல் அலமோதுனாங்க. அப்போது ஹவுஸ் ஓனர் தான் நம்பர் ஒன்றுன்னு நினச்சி அப்பையும் ஃபீல் பண்ணினேன். இப்போ என்னடான்னா எல்லாரையும் ஓரம் கட்டிட்டு இந்த junior artist police number one ஆயிட்டார் ஐயா. நம்பர் ஒன் ஆகிறது நாமளா அமைச்சிக்க முடியாது, அதுவா தானாக அமையணும் போல இருக்கு.
டேய் பத்மநாபா, பரஞ்சோதி, பார்த்தீங்களாடா? எங்கெல்லாம் போய் எப்படியெல்லாம் ஆகி கடைசியில் ஜூனியர் ஆர்டிஸ்டாக நடிச்சிட்டு இருந்த ஒரு போலீஸு இன்னைக்கு நம்பர் ஒன். வாங்கடா, போய் ஜீப்பில் ஏறுவோம், இடம் கிடைக்காம போயிட போகுது. என்னது விசில் அடிக்கிறாரு? அடடா, போலீஸ்காரங்க உள்ளே வர்றாங்களே. Two nought one, two nought three, இந்த பணப்பெட்டியை தூக்கி நம்ம வண்டியில் வைங்க. பத்து கோடி ரூபாய் பணம் போச்சே சித்ரா. என்னங்க பண்ணுறது? நீங்கள் அந்த தங்கக்கண்ணன்ட்டிருந்து தங்கத்தை ஆட்டையை போட்டீங்க. அது பணமாக மாறினதும் இப்போது இவர் ஆட்டையை போட்டு போகிறாரு. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.